कर रहा हूँ। भाई भागो भागो।
டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று கார் வெடித்ததில் பனிரெண்டு பேர் பலியாகினர். இருபது பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தான் காரை ஓட்டி வந்தவர் பெயர் முகமது உமர் என்பதும் அவர் மருத்துவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் தற்கொலை படை பாணியில் தாக்குதலை நடத்தியுள்ளார். காரில் சிதறி கிடந்த உடல் உறுப்புகளால் இது உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது பின்னணி குறித்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நம் நாட்டின் தலைநகர் டெல்லியில் நேற்று திடீரென்று கார் வெடித்து சிதறியது. நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு டெல்லி செங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தின் ஒன்றாவது நுழைவு வாயில் அருகே மெதுவாக சென்ற கார் பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதில் டூ வீலர்கள், கார்கள், மின்சார வாகனம் என்று பதிமூன்று வாகனங்கள் எரிந்தன. ஒன்பது பேர் பலியான நிலையில் இருபது பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கார் வெடிப்பின் பின்னணி குறித்தும் அரசு, போலீஸ் தரப்பில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. மத்திய உள்துறை அமைச்சர், நாங்கள் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து வருகிறோம், அனைத்து சாத்தியக்கூறுகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு முழுமையான விசாரணையை நடத்துவோம் என்றார். மேலும் இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதனால் டெல்லி போலீசாருடன் என்ஐஏ எனும் தேசிய புலனாய்வு முகமையும் விசாரணையை தொடங்கியுள்ளது. டெல்லி கோட்வாலி போலீசார் உபா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். U A P A Unlawful Activities Prevention Act பதினாறு, பதினெட்டு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது பொதுவாக பயங்கரவாதிகள் மீது பதியப்படும் பிரிவாகும். இதனால் தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் பயங்கரவாதிகள் இருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. இதற்கிடையே தான் வெடித்து சிதறிய ஹுண்டாய் ஐ டுவெண்டி கார் மற்றும் அதனை ஓட்டி சென்றவர் பற்றி அடுத்தடுத்து தகவல் வெளியாகி வருகின்றன. சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரித்து வரும் நிலையில் புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் டெல்லியில் கார் வெடிப்பை நிகழ்த்தியவர் முகமது உமர் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அவரது போட்டாவை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
ஏனென்றால் அந்த கார் முகமது உமருக்கு சொந்தமானது. இதனால் அவர்தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் அடுத்தடுத்து ஆதாரங்கள் வெளியாகி வருகின்றன. காரில் சிதறி கிடந்த உடல் பாகங்கள் சிதறி கிடந்தன. அது முகமது உமரின் உடல் பாகங்கள் என்று கருதப்படுகிறது. இதனால் டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த உடல் பாகங்களில் இருந்து கிடக்கும் டிஎன்ஏவை முகமது உமரின் குடும்பத்தினரின் டிஎன்ஏவுடன் பொருத்தி பார்க்கப்படும் என்றும், ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் கார் வெடிப்பை நிகழ்த்தியது முகமது உமர் தான் என்பது உறுதி செய்யப்படும். இதற்காக முகமது உமரின் தாய் ஷக்கிமா பானே, சகோதரர்களான ஆசிக் மற்றும் ஜாரூர் ஆகியோரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கும் டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த சோதனையை தொடர்ந்து டிஎன்ஏக்கள் ஒப்பிட்டு பார்க்கப்பட உள்ளது. இதற்கிடையே தான் உமர் பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. முகமது உமர் மருத்துவர் ஆவார். இவர் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபாலா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றி வந்தவர். இவர் தற்கொலை படை தாக்குதல் பாணியில் தாக்குதலுக்கு திட்டமிட்டு இந்த கொடூரத்தை அரங்கேற்றியுள்ளார். மேலும் முகமது உமர் ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் போலீசாரால் கைதான ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த மருத்துவர் அடில் அகமது ராதர் மற்றும் காசிகுந்த் பகுதி மருத்துவர் முஜாமில் ஷக்கீல் ஆகியோரும் தொடர்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் அடில் அகமது ராதர் ஜம்மு காஷ்மீரின் அனந்தநாக்கில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றி வந்தார். ஜம்மு காஷ்மீரில் கடந்த இரண்டு வாரமாக போலீசார் தீவிர சோதனை மற்றும் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வந்தனர். ஸ்ரீநகர், அனந்தநாக், கண்டேர்பால், சோபின் உள்ளிட்ட பகுதிகளில் சோதனைகள் நடத்தி வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதோடு ஜெய்ஷ் இ முகமது மற்றும் அன்சார் அஸ்வதுல் ஷிந்த் ஆகிய பயங்கரவாத குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. அதன்படி தான் அடில் அகமது ராதர் கைது செய்யப்பட்டார். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் போலீசார் பிடித்து விசாரித்தனர். அதன் பிறகு அவர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இவர்கள் ஹரியானாவின் ஃபரிடாபாத்தை மையமாக கொண்டு செயல்பட்டுள்ளனர். அங்குள்ள தாஜ் கிராமத்தில் உள்ள முஜாமில் ஷக்கீலின் வாடகை வீட்டில் இருந்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு கிலோ அமோனியம் நைட்ரேட் கைப்பற்றப்பட்டது. அதேபோல் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி, இன்னும் பல துப்பாக்கிகள், இருபது டைமர்ஸ், வாக்கி டாக்கிகள் மற்றும் பிற வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டது. தற்போது வரை மொத்தம் மூன்றாயிரம் கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
ஐ இ டி வகை குண்டுகள் தயாரிப்பதற்கான எலக்ட்ரானிக் சர்க்கியூட், பேட்டரி வயர்கள், remote control, timers, metal sheet, chemical உள்ளிட்டவை அடங்கும். மேலும் அடில் அகமது ராதர் கொடுத்த தகவலின் பேரில் தான் ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் உள்ள மருத்துவர் முஜாமில் ஷகில் கைது செய்யப்பட்டார். மேலும் தனது கூட்டாளிகளான அடில் அகமது ராதர் மற்றும் முஜாமில் ஷகில் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதால் முகமது உமர் அச்சம் அடைந்துள்ளார். எங்கே தன்னையும் போலீசார் கைது செய்து விடுவார்களோ என பயந்து நடுங்கியுள்ளார். இதனால் தாமதிக்காமல் அவர் அவசர அவசரமாக டெல்லியில் கார் ஓட்டி வந்து தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தி ஒன்பது பேரை கொன்றுள்ளதாக போலீசார் நம்புகின்றனர். மேலும் கார் வெடிப்புக்கு முகமது உமர் டெட்டனேட்டர், அமோனியம் நைட்ரேட் எரிபொருள் எண்ணெய் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டை என்பது பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகும். தினமும் மாலையில் ஏராளமானவர்கள் கூடுவார்கள் என்பதால் அந்த இடத்தை நோக்கி வந்து முகமது உமர் தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரின் முதல் ஓனர் முகமது சல்மான். அவர் அந்த காரை நதீம் என்பவருக்கு விற்பனை செய்துள்ளார். அதன் பிறகு அந்த கார் இன்னொரு கார் வியாபாரிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பிறகு இந்த கார் அமீர் என்பவருக்கும், அதன் பிறகு தாரிக் என்பவருக்கும், பிறகு கடைசியாக முகமது உமருக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இப்படித்தான் அந்த கார் அவரிடம் வந்துள்ளது. அந்த காரை வைத்துத்தான் அவர் இந்த நாசகர வேலையை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின் எந்த அமைப்பு உள்ளது, எதனால் நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பது தீவிர விசாரணைக்கு பின்னரே தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.